ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி வாரத்தோட முதல் நாள். பொங்கல் முடிஞ்சுது. நம்ம ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி திங்கக்கிழமை. ஊர் பிரயாணம்லாம் நல்லா வெற்றிகரமாக அமைஞ்சது. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னா என்னுடைய வீடியோவில் பொங்கலுக்கு எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் போகணுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை நான் சொல்லிக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே என்னுடைய நன்றியை நான் மீண்டும் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வாரத்தோட முதல் நாள்னு சொன்னால் திங்கக்கிழமை. இப்போ காலையில் மணி ஒம்பது மணி ஆகிடுச்சு. நம்ம வேலைக்கு எப்பவும் போல் வேலைக்கு கிளம்பிட்டோம். இன்றைக்கி போயிட்டு நம்ம இன்றைக்கி வந்து நம்ம வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த லோடு ஆட்டோவில் லோடு ஏற்றுற வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்னும் நம்ம கூடோன் கிட்டே போகலை, இனிமேல் தான் போக ஆரம்பிக்க போகிறோம். நம்ம கூடவே வாங்க. இந்த வீடியோவுக்கு தொடர்ந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கலுக்கு எல்லாருமே ஊருக்கு போயிட்டு நேற்றுக்கே வந்துட்டு இருப்பாங்க. எல்லோரும் இன்றைக்கி வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம இப்போ காலையில் ஒம்பது மணிங்கிறதுனால இன்னும் சரியா எதுவும் வரல. இன்னும் மெயின் ரோடு போனால் தான் தெரியும் எந்த அளவுக்கு டிராஃபிக் இருக்குது இல்லை அப்படின்னு. இப்போ நம்ம மெயின் ரோடு கிட்ட வர போகிறோம். அதாவது ஆற்காடு ரோடை டச் பண்ண போகிறோம். ஆற்காடு ரோடை டச் பண்ணுறோம். நினச்ச மாதிரியே வண்டி இருக்குது, டிராஃபிக் இருக்குது. எல்லாம் இன்றைக்கி எல்லாருமே வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டுருப்பாங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. டிராஃபிக் இருக்குது பாருங்கள், எப்படி பார்த்தாலும் டிராஃபிக் இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாளாக தொடர்ந்து நாலஞ்சு நாள் தொடர்ந்து லீவு வர வந்துடுறதுனால இன்றைக்கி கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்கும். நம்ம எந்த இடத்துல இப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து போரூர் சிக்னலை தாண்டி, அதாவது ஆலப்பாக்கம் வளசரவாக்கத்துக்கும் ஆலப்பா இது போரூருக்கும் சிக்னலுக்கும் சென்டரில் இருக்கும். ஆலப்பாக்கம் அந்த ரோட்டில் போயிட்டுருக்கோம். இப்போ அடுத்து நம்ம வரப்போகிறது வளசரவாக்கம் தான். இது போக டைம் ஆக ஆக டிராஃபிக் ஆகிட்டு தான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே இன்றைக்கி வேலையை தொடங்கிடுவாங்க. நாலு நாளாக லீவில் இருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் சில பேர் வந்தே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு டிராஃபிக். இங்கே ஊருக்கு போயிட்டு வர ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர டிராஃபிக். சரி, நம்ம குடோன் கிட்ட போய் சந்திப்போம். வண்டியில் இப்போது சரக்கு ஏற்றியாச்சு, லோடு ஏற்றிட்டாங்க பாருங்கள். கம்மின்னு சொல்ல முடியாது, அதிகம்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு ஏற்றிட்டாங்க. ஓகே, இப்போ நம்ம எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதுதான். டோரே திறக்க முடியல. வெள்ளிக்கிழமை பில்லு கொடுக்கல. தடியாக இருக்கணும் இருந்தாலும் வந்திருப்பாரு.
பொங்கல் முடிஞ்சு எல்லாமே அவங்கவுங்க வேலையை தொடங்கிட்டாங்க. பாருங்கள், எல்லாம் போக்குவரத்து பூரா நார்மலாக வந்துடுச்சு, நார்மல் நிலைமைக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பென்சர் பிளாசா சிக்னல் கிட்ட தான் இருக்கோம். ஸ்பென்சர் பிளாசா லெஃப்டில் போனோம்னாக்கா நமக்கு வந்து எல்ஐசி வரும். நம்ம எல்ஐசி ஆண்டை எப்பவும் போல் யூட்டன் போடுவோம். இந்த வேலை தான் போயிட்டுருக்கோம். அவ்வளோதான். நம்ம இப்போ அண்ணா சாலை வந்தாச்சு. அண்ணா சாலை வந்துட்டோம். பாருங்கள், சிக்னல் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறதுனால இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலியாக இருக்கிற மாதிரி தெரியுது. அங்கே நமக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சிக்னல் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால தான் ரோடு காலியாக இருக்குது தெரியுது. இப்போ நம்ம வந்து எல்ஐசி பில்டிங் கிட்ட வந்துட்டோம். இங்கே யூட்டர்ன் பண்ணி வேறு ஒரு பாயிண்டில் போய் நம்ம டெலிவரி கொடுக்க வேண்டியது இருக்குது.
எம்டி இருக்கா? எடுத்துன்னு வரணுமா? இருக்கா? என்ன நண்பர்களே, நம்ம வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.